இன்னைக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம். நம்ம இந்திய நாட்டோட அடுத்த ஒரு வருஷத்தோட ஃபியூச்சரை டிசைட் பண்ணக்கூடிய யூனியன் பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு பார்லிமெண்ட்ல இன்னைக்கு நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் மிஸ்ஸஸ் நிர்மலா சீதாராமன் தாக்கல் பண்ணிருக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு இந்த பட்ஜெட்ல மிடில் கிளாஸ்க்கு என்ன கிடைச்சிருக்கு, இன்வெஸ்டர்ஸ்க்கு என்ன சிக்னல், நம்ம இந்தியாவோட எக்கனாமி ஸ்ட்ராங்கா இருக்கா இல்லையாங்கிறத இந்த வீடியோல எமோஷனல் இல்லாம ஃபேக்ட் வித் நம்பர்ஸோட அது எப்படி இம்பாக்ட் ஆகுங்கிறத டீட்டெயிலா பார்த்துடலாம். வாங்க பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்குள்ளால போகலாம். நான் உங்கள் FinNext India சதீஷ். திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களோட ஒன்பதாவது யூனியன் பட்ஜெட் இது. கண்டினியூவா ஒன்பதாவது முறையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல இவங்க பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருந்த பிறகு கூட பட்ஜெட்டை ஒத்தி வைக்கல, இன்னைக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டோட கோர் கோலே க்ரோத் தாங்க. பிஸ்கல் டிசிப்ளின், லாங் டேர்ம் இந்தியாவோட ஸ்டோரியை தான் இந்த பட்ஜெட் சொல்லியிருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா நம்ம பட்ஜெட்ல Fiscal Deficit பெரிய இஷ்யூ. நம்ம ஜிடிபியில Fiscal Deficit நாலு புள்ளி மூணு பர்சன்டேஜ் இருக்குது. என்னதான் இந்தியாவோட கடன் வேர்ல்டு வைடா அதிகமாக இருந்தாலும் உங்க கவர்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சமா டெப்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பாத்தீங்கன்னா ஏறதால ஐம்பத்தி மூணு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ரூபாயை மதிப்பிடப்பட்டிருக்குங்க. இதுல கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மட்டுமே பன்னெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாயை மதிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பன்னிரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாயை கவர்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கும் ஜாப் கிரியேஷனுக்கும் பயன்படுத்த போறாங்க. சிம்பிளா சொன்னா கவர்மெண்ட் ஸ்பெண்ட் பண்றது எல்லாமே ஃபியூச்சர் க்ரோத்துக்காக தான். சரி, எதுக்காக கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு இவ்வளோ அதிகமாக செலவு பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் தோணும் இல்லையா? Capex இன்க்ரீஸ் ஆகுறதுனா என்ன நமக்கு பயன்படும் அப்படிங்கிற மாதிரி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? இதை சிம்பிளா சொல்லணும்னா இந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மூலமா ரோடுகள் அதிகமாக டெவலப் ஆகும், ரயில்வேகள் ரொம்ப வேகமாக கட்டமைக்க முடியும், லாஜிஸ்டிக்ஸ் ஈஸியாக அக்சஸ் இருக்கும், அர்பன் இன்ஃப்ரா வேகம் எடுக்கும். அதே மாதிரி மேனுஃபேக்சரிங்க்கு இது ரொம்பவே சப்போர்ட் ஆகுங்க. இதெல்லாம் நம்ம செய்யும் போது தான் ஜாப் கிரியேட் பண்ண முடியுங்க. பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்டை புல் பண்றதுக்கு இது ஒரு சான்சஸாக இருக்கும். லாங் டேர்ம் ஜிடிபி குரோத்துக்கும் இது பேஸ் அமைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி அமைஞ்சா மட்டும்தான் இது இன்வெஸ்டர்ஸ்க்கு பாசிட்டிவ் சிக்னலாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தா அக்ரிகல்ச்சர், ரூரல் எக்கனாமிக் ஏதாவது பெருசாக ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா பட்ஜெட்ல அக்ரிகல்ச்சருக்கு ஏறத்தாழ ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஹை வேல்யூ கிராப்ஸுக்கு இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஏற்கனவே ஃபார்மரோட இன்கம் ரைஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. பெரிய அளவில் விவசாயியோட இன்கம் டெவலப் ஆன மாதிரி தெரியல, இருந்தாலும் அவங்க ஃபார்மர் இன்கம் டெவலப் பண்றதுக்காக இதை அலோகேட் பண்ணிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் டெவலப்மெண்ட்டுக்காகவும் ரூரல் டிமாண்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் F M C G, automobile sector, housing, small business benefit இது எல்லாமே இருக்கும். அதனால இந்த ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் கோடி அலோகேட் பண்ணிருக்கிறதா பட்ஜெட்ல தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்த முக்கியமான அறிவிப்புன்னு நான் பார்த்தது பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கான ஃபைவ் Pharma சக்தி ஸ்கீம் சொல்லி ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல ஹெல்த் கேருக்காக. இது முக்கியமாக பார்க்குறேன். இது எதுக்காகனா இவங்களோட கோலு இந்தியன் Pharma இன்னோவேஷன் பெருசாக இருக்கணும். ஃபியூச்சரில் இந்தியாவில் இருக்கக்கூடிய Pharma கம்பெனிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட இன்னோவேஷன் பெருசாக இருக்கணுங்கிறதுக்காக பண்ணுறாங்க. குளோபலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய கம்பெனிகள் கூட காம்படிஷன் பண்ணுறதுக்கு, போட்டி போட்டு முன்னேறதுக்கு இது பெரிய வாய்ப்பாக இருக்கும். ஏற்கனவே Pharma செக்டாரில் நம்ம முன்னால் தான் இருக்கோம். இங்கிருந்து அமெரிக்கா வரைக்கும் ஐரோப்பா வரைக்கும் நிறைய ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அதில் இன்னும் காம்படிஷன் கொடுக்கணுங்கிறதுக்காக பண்ணியிருக்காங்க. இதனால இம்போர்ட் டிபெண்டன்சி வந்து குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. Long term India global health கேர்ல மிகப்பெரிய ஹப்பாகும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா இந்த பட்ஜெட்ல முக்கியமான விஷயமா நான் பார்த்தது MSME மேனுஃபேக்சரிங் புஷ் இருக்கு இல்லையா, அதுதாங்க. டெக்ஸ்டைல்ஸ் MSME செக்டருக்கு நல்ல பட்ஜெட் மாதிரி இருக்குது. நேஷனல் ஃபைபர் ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி மேனுஃபேக்சரிங் சப்போர்ட் பண்றதுக்காகவும் சப்ளை செயின் ஸ்ட்ரெங்தனிங்கும் பிளான் பண்றாங்க. இந்தியாவில் எம்எஸ்எம்இஸ் தான் எக்கனாமியோட பேக் போனா இருக்குது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா. எம்ப்ளாய்மெண்ட் கிரியேஷன்ல இந்த எம்எஸ்எம்இயுடைய டைரக்ட் இம்பாக்ட் இருக்குங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால அதுக்கும் அவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். மற்ற விஷயங்களை பார்க்கும்போது பட்ஜெட்ல எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி ஒரு இன்கம் டேக்ஸோட அறிவிப்பு வரும். இப்போ இந்த வருஷம் இன்கம் டேக்ஸ்ல ஏதாவது பெரிய சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்கன்னா லாஸ்ட் இயர் என்ன இருக்குதோ அதே ஸ்லாப் அப்படியே தான் மெயின்டைன் ஆகுது, எந்த ஒரு பெரிய சேஞ்சஸும் இல்லைங்க. ஆனா இந்த டிடிஎஸ் டிசிஎஸ் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க நியூ ரெஜிமெண்ட்ல இருக்கக்கூடிய இந்த டாக்ஸேஷன் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பன்னெண்டு லட்சம் ரூபா வருமானம் இருந்தால் கூட நீங்க டாக்ஸ் கட்ட வேண்டியது இல்லைன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா. இதுல ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு. ஸோ பன்னெண்டு லட்சம் ரூபா வருமானம் இருந்தாலும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் இருக்குங்கிறதுனால ஏறத்தாழ பன்னெண்டே முக்கால் லட்சம் ரூபா வரைக்கும் இருந்துச்சுன்னா நீங்க ஒத்த ரூபா வரி கட்ட வேண்டியது இல்லைங்க. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, நீங்க வெளிநாட்டுக்கு சுற்றுலாவுக்கோ அல்லது உங்க வீட்டுல உங்க பிள்ளைங்க வெளிநாடுகளில் படிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இது கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்கிருந்து நீங்க வெளிநாடுகளுக்கு டூருக்கோ அல்லது படிக்கிறவங்களுக்கு பணமும் அனுப்புறீங்க இல்லையா, அதுக்கு நீங்க செலவிடக்கூடிய அந்த டேக்ஸ் குறைஞ்சிருக்குங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே நீங்க அஞ்சு லட்சமோ அல்லது பத்து லட்சமோ இல்லை இருபது லட்சமோ இங்கிருந்து அனுப்புறீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் பத்து லட்சம் எடுத்துக்கோங்களேன். இங்கிருந்து அனுப்புறீங்கன்னா ஏற்கனவே டிசிஎஸ் அஞ்சு பர்சன்டேஜ் நீங்க டாக்ஸா கட்டணும். ஏறத்தாழ பத்து லட்சம் ரூபாய்க்கு நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் டாக்ஸ் கட்டியிருப்பீங்க. இனி இந்த அஞ்சு பர்சன்டேஜ்ல இருந்து ரெண்டு பர்சன்டேஜா இப்போ குறைச்சிருக்காங்க. இந்த குறைச்சல்னால வெறும் இருபதாயிரம் ரூபாய் தான் நீங்க டாக்ஸ் கட்ட வேண்டிய மாதிரி இருக்குங்க. இது ரொம்பவே உங்களுக்கு பயன்படுற மாதிரி தான் இருக்கும். வெளிநாடுகள்ல இப்ப நிறைய மக்கள் படிக்கிறதுனால அவங்களுக்கு இது ஃபேவரா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே வெளிநாடுகளுக்கு டூருக்கு போறவங்களுக்கும் இதே மாதிரி தாங்க ஃபைவ் பர்சன்டேஜ் டிசிஎஸ் இருந்துச்சு. அதை இப்போ டூ பர்சன்டேஜா ரெடியூஸ் பண்ணிருக்கிறதுனால இதுவும் அந்த மக்களுக்கும் பொறுத்துறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இது எல்லாத்தையும் விட டிடிஎஸ், இந்த டிடிஎஸ் வந்து ரொம்பவே எல்லா மக்களுக்கும் பயன்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ எக்ஸாம்பிளா ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் பாலிசியில கிளைம் மூலமா ஒரு இருபத்தஞ்சு லட்சமோ ஐம்பது லட்சமோ வந்திருக்குன்னா அந்த பணத்தை நீங்க டெபாசிட் பண்ணி அதுல இருந்து இன்ட்ரெஸ்ட் வருது இல்லையா, அதுக்கு எல்லாரையும் மாதிரி இன்ட்ரெஸ்ட் வருமானத்துக்கான வரியை நீங்க கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு டிடிஎஸ் பிடிச்சிருவாங்க, அப்படித்தானே? அதுதானே இயற்கையா இருந்துட்டு இருக்கு. இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் பாலிசியில கிடைக்கக்கூடிய கிளைம்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு வரக்கூடிய வட்டி வருமானத்துக்கு டிடிஎஸ் பிடிக்கப்படாது. அப்படின்னா இருபத்தஞ்சு லட்சமோ ஐம்பது லட்சமோ வச்சு பேங்க்ல எஃப்டி வாங்கி எஃப்டியோட இன்ட்ரெஸ்ட் வாங்குறாங்க, ரொம்ப லோயஸ்ட் இன்ட்ரெஸ்டா இருந்தா கூட அதுக்கு பிடிக்கப்படக்கூடிய அந்த டிடிஎஸ் இனி பிடிக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது நிறைய மக்களுக்கு பயன்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸ்டாக் மார்க்கெட் சைடு வந்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் மியூச்சுவல் ஃபண்டுகளை தாண்டி எஃப் ஒன் ஒரு செக்மெண்ட் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா. ஈக்விட்டி மார்க்கெட்டா இருக்கலாம், கமாடிட்டி மார்க்கெட்டா இருக்கலாம், ரெண்டுலுமே இந்த எஃப் அண்ட் ஓ செக்மெண்ட் இருக்கு. இந்த எஃப் அண்ட் ஓல ஆப்ஷன் முறையில ட்ரேட் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏற்கனவே எஸ்டிடி சார்ஜஸ்ன்னு சொல்லி ஜீரோ புள்ளி ஒன்று சதவீதமா இருந்த Tax ஜீரோ புள்ளி ஒன்றுலேருந்து ஜீரோ புள்ளி ஒன்று ஐந்துன்னு சொல்லி அதிகரிச்சிருக்காங்க. அப்போது இந்த எஸ்டிடி சார்ஜஸ் அரசாங்கத்துக்கு கொஞ்சம் ரெவன்யூ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஏற்கனவே கண்டினியூவாக டே டு டே இந்த மாதிரி ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் டேக்ஸ் ரைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிமைனிங் ஆஸ் யூஸ்வல் இன்வெஸ்டர்ஸ்க்கு இதில் எந்த பெரிய இம்பாக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்கம் டேக்ஸ் சைடு வந்தீங்கன்னா ஏற்கனவே இன்கம் டேக்ஸ் நம்ம ஃபைல் பண்ணுறதுக்கான டைம் முடிஞ்சிருச்சுன்னு தெரியும் இல்லையா? ஏற்கனவே இந்த வருஷத்தோட, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தோட டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தான் நம்ம ஏற்கனவே ஃபைல் பண்ணிருக்கூடிய இன்கம் டேக்ஸ்ல ஏதாவது தவறுதல் இருந்தால் திருத்துறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. இப்போ இதை மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு சின்ன அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த அமௌண்ட் கட்டி நீங்க திருத்துறீங்க இல்லையா, அது இந்த வருஷத்துக்கு. அடுத்த வருஷத்துல இருந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஏற்கனவே வரி கட்டணும்ல இந்த முறையை மாத்திருக்காங்க. I T R file form number one two இதுக்கெல்லாம் டியூரேஷன் வந்து ஜூலை தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் வச்சிருக்காங்க. இதை தாண்டி சொசைட்டி, என்ஜிஓஸ் இந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் டேட்டா மாத்திருக்காங்க. இதுல இன்னொரு பியூட்டி நான் என்னன்னு சொல்வேன்னா, ஸ்மால் டேக்ஸ் பே பண்றவங்க அல்லது பெரிய அளவில் டேக்ஸ் இருக்காது, நான் உங்களுக்கு ஐடி ஃபைல் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் இல்லையா, அவங்கெல்லாம் ஏற்கனவே ஆடிட்டர்ஸை நெருங்கி போய் பார்த்து அவங்க அல்லது ஒரு அதிகாரியை பார்த்து தான் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்துட்டு இருந்துச்சு. அதனால நிறைய அலைச்சலும் இருந்துச்சு, நிறைய பணச்செலவும் இருந்துச்சு. இப்போ இதுக்காக ஒரு ஆட்டோமேஷன் முறை கொண்டு வர்றாங்க. இது மூலமா ஈஸியா இந்த மாதிரிப்பட்ட குறைத்த வரி இருக்கு இல்லையா, அவங்களுக்கான ஒரு பயன்பாடுக்கு இது பயன்படும்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலே பியூட்டி தான். ஏன்னா நிறைய பேர் ஐடி ஃபைல் பண்ணாம வர்றதுக்கு முக்கியமான காரணம் ஆடிட்டர்ஸ்க்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட், அதிகாரிகளுக்கு தர வேண்டிய அமௌண்ட், அதுல உள்ள சிக்கல்கள், இந்த விஷயத்துக்காக நிறைய பேர் பண்ணாம இருக்காங்க. இதை சிம்பிளிஃபை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அது ஈஸியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா form fifteen G fifteen H இந்த ரெண்டும் இருக்கு இல்லைங்களா. ஏற்கனவே அறுபது வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஃபிஃப்டீன் ஜியும், அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசனுக்கு ஃபிஃப்டீன் ஹெச் ஃபார்மும் நம்ம டிடிஎஸ் பிடிக்காம இருக்கணுங்கிறதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஈக்விட்டி, டிவிடெண்ட் இந்த பர்பஸ்க்காக பேங்க்லேயும் சரி, மியூச்சுவல் ஃபண்ட், ஆர்டிஎஸ் இந்த மாதிரி பட்டதெல்லாம் நம்ம சப்மிட் பண்றோம் இல்லையா. இப்போ ஒரு வாட்டி நம்ம பண்ணும்போதே திரும்ப திரும்ப பண்ண வேண்டியதில்லை. ஏற்கனவே நீங்க ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணியிருக்கீங்க, ஒரு கேம்ஸ், கார்வி இதுல ஏதாவது ஒரு ஆர்டிஐல ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தா அதையே ஐடென்டிஃபையா எடுத்து திரும்ப அடுத்த ஆர்டிஐ அதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. நடைமுறைக்கு வரும்போது இது இந்த அளவுக்கு இருக்குங்கிறது நம்ம வருங்காலத்துல பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவும் ஆனா ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய என்ஆர்ஐஸ் இருக்காங்களா, அவங்களுக்கும் இந்த வாட்டி ஒரு ஃபேவரான விஷயம் என்னன்னா, ஏற்கனவே அவங்க பேன் கார்டு வச்சிருக்காங்கன்னா வெளிநாடு வாழ் இந்தியர்கள்ட்ட இருந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை நம்ம வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பேன் கார்டை வச்சுட்டு அதுக்கான டேக்ஸ் ஐடி பே பண்ணிடலாம். ஏற்கனவே இருந்த டேன் டிஏஎன்னு சொல்லுவாங்களா, tax deduction and collection account number சொல்லுவாங்களா, அதை இனி எடுக்க வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. இன்னொரு விஷயம் என்ஆர்ஐகளுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஏற்கனவே வெளிநாடுகளுக்கு போயிருக்காங்க இல்லையா, அப்படி போயிருக்கிறவங்க அங்க வெளிநாடுகளை சொத்துக்களை வாங்கி வச்சிருக்கலாம். அதை வந்து இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு தெரிவிக்காம கூட இருப்பாங்க இல்லையா. அப்படி இருக்கிறவங்களுக்கு அப் டு ஒன் க்ரோர் வரைக்கும் ரெவன்யூ இருக்கிறவங்களுக்கு, அதாவது சம்பளம் இருக்குல்ல அவங்களுக்கும் சரி, அப் டு ஃபைவ் க்ரோர்ஸ் வரைக்கும் ஏற்கனவே வெளிநாடுகளில் சொத்து வச்சிருக்காங்கல்ல, இங்க இங்க அதை தெரிவிக்காம இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் இந்த வாட்டி ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்த ஆறு மாசத்துக்குள்ளால அவங்க இதை பதிவு பண்ணணும், எந்த விதமான டாக்ஸும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து என்ஆர்ஐகளுக்கு உண்மையிலேயே ரொம்ப பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம்.
ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த பட்ஜெட் நான் பார்க்கும்போது பெரிய சேஞ்சஸ் இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்ல கொண்டு வராட்டி கூட இந்த மாதிரி டிடிஎஸ், டிசிஎஸ் இதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணியிருக்குது, கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஈஸி பண்ணியிருக்காங்கல்ல, இதெல்லாமே ஒரு பெரிய அளவில் ஃபேவராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு மெசேஜ் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. நமக்கு பெரிய ஸ்டெபிலிட்டியும் ஃபியூச்சர்ல இதுதான் பெரிய சர்ப்ரைஸாகவும் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தோணுது. ஏற்கனவே இன்னைக்கு அவங்க பட்ஜெட் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துலேயே மார்க்கெட் சரியாக தொடங்குறது பார்த்துருப்பீங்க. அரௌண்ட் ரெண்டாயிரம் பாயிண்ட் நீங்கள் சென்செக்ஸ்ல டவுன் ஆனதும் பார்த்துருப்பீங்க. அரௌண்ட் அறுநூறு பாயிண்ட் நிஃப்டியில் டவுன் ஆனதையும் பார்த்துருப்பீங்க. க்ளோசிங்லையும் அந்த நெகட்டிவ் ஆல்மோஸ்ட் வந்து இருந்திருக்கு. இருந்தாலும் இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரையில் மார்க்கெட் ரியாக்ஷனை மிக்ஸாக இருக்கிறத மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸுக்கு இன்ஃப்ரா ஸ்டாக்ஸுக்கு இது ஒரு பெரிய பாசிட்டிவ் தான். Capital goods, manufacturing, pharma, logistics இருக்கு இல்லையா, இந்த மாதிரிப்பட்ட ஸ்டாக்ஸ் எல்லாம் ஃபேவராக இருக்கிறதுக்கு, இந்த மாதிரிப்பட்ட கம்பெனிகள்லாம் ஃபேவராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓவரால் பார்க்கும்போது இது ஷார்ட் டேர்ம்க்கான ட்ரேடிங் பட்ஜெட் கிடையாது, இது லாங் டேர்ம் வெல்த் கிரியேஷன் பண்றதுக்கான பட்ஜெட் மாதிரி தாங்க இருக்கு. இந்த பட்ஜெட்டோட எசென்சியல்ஸ் என்ன, Fiscal Deficit மெயின்டைன் பண்றாங்க, க்ரோத் ஓரியன்ட் ஸ்பெண்டிங் இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க, மேனுஃபேக்சரிங் ஃபோக்கஸ் பண்றாங்க, பாலிசி கண்டினியூட்டி ஏற்கனவே பத்து பதினோரு வருஷமா அவங்க கண்டினியூ பண்ணிட்டு கூடிய அந்த பாலிசியை அப்படியே மெயின்டைன் பண்ற மாதிரி இருக்கு. இந்தியா எக்கனாமி ஏற்கனவே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உட்பட ஏகப்பட்ட ஃபாரின் இஷ்யூனால நம்ம அஃபெக்ட் ஆயிருந்தாலும் இந்தியன் ருபி வெரி ஒஸ்டா இருந்திருந்தாலும் ஓரளவு ஸ்டேபிளா இருக்குங்கிறத நம்ம பார்த்துப்போம் இல்லையா. அதனால ஸ்ட்ராங் டைரக்ஷன்ல போறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப இருக்கு. இன்வெஸ்டரா இருந்தாலும் சரி, இந்தியன் சிட்டிசனா இருந்தாலும் சரி, பட்ஜெட்ஸ் நம்பர்ஸ் மட்டும் முக்கியம் கிடையாதுங்க, டைரக்ஷன் ரொம்ப முக்கியங்கிறதுல எப்பவுமே கவனமா இருங்க. இந்த பட்ஜெட்ல டைரக்ஷன் கிளியரா இருக்குங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இருந்தாலும் இது முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ், not recommendation. வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து stock market, mutual fund, E T F, digital கோல்ட்ல invest பண்ண முடியும். இந்த மாதிரிப்பட்ட சிம்பிளான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குங்கிறது எல்லா மக்களுக்கும், குறிப்பா யங்ஸ்டர்ஸ்க்கு ரீச் ஆகணும் தான் இந்த வீடியோவை டே டு டே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு வேல்யூபிள் ஃபீல் பண்ணீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுல ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுனாலும் நீங்க எனக்கு எடுத்து சொல்லுங்க, திருத்திக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன். See you tomorrow, another super topic.